வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் மீன் பார்ட்டு 3 நினைக்கிறேன். 3யா 4ஆ ஒருவேளை நாளாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு பிரானாவையும் எடுத்துன்னு போய் நம்ம கோல்டோட சேர்த்து விட்ருவோம். அதோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க நண்பர்களே, கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆரம்பிச்சிருவோமா? பிளே கேம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடைசி லெவல் இவனது. ஓ, ஏதோ பார்ட்டியில் டிஸ்கோ லைட்டா? ஓகே, இங்கேருந்து இவனை கடலில் போய் விட்டா இவன் முடிஞ்சிச்சு ப்ரோ. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவானுங்க. பார்ப்போம் வாங்க. இங்கே எப்படி வந்தான் கடைசியில்? ஓ ஓகே ஓகே ஓகே, அவன் ஒருத்தன் மீன் பிடிச்சின்னு வந்தாலும் அவன் எட்டுன்னு வந்து இங்கே போட்டான் போல, பைத்தியக்கார பையன். ஓகே, முதல்ல வெளியே போகிறதுக்கான திட்டத்தை போடணும் ப்ரோ. ஆனால் எப்படி போகிறது? எல்லாம் கீழே விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சை, கீழே விழாது போகணும் நண்பர்களே, கீழே விழுந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், கடுப்பு கடுப்பு. இது அந்த சோபா மேலே போனால் போக முடியுமானும் தெரியல. அது மேலே போனால் போகலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆமாம், ஓ ஓகே. படி ஒரு குண்டு குண்டு பொறுக்கி வரான், டடுக்கு டடுக்குன்னு நடந்து கீழே கீழே தட்டி விட்ற போகிறான் சாமி. ஃப்ரெண்ட்ஸ் வரானா? அவன் வரத்துக்குள்ளே எஸ்கேப்பு. படிக்கட்டுக்குது, படி வழியாக போனால் கீழே விழாது விழாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு மூட நம்பிக்கை தான் இருந்துச்சு. ஐயோ, நீ வெளியே வச்சுட்டியே. இப்போ கரெக்டாக போயிடலாம்.
பக்கெட்டுக்கு உள்ளக்கணும், வெளியே வரத்துக்கு முயற்சி பண்ணால் காலி. ஓகே, இங்கே ஒருத்தன் 3 டான்ஸ் 3 வாக்கு போட்டுனுக்குறான் கிரிட்டுன்னு, சம்மந்தமே இல்லாமல். எட்டி அடிக்கிறதுக்குள்ளே அசாத நாமளே ஓடிடலாம். வெயிட் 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 போனோம். அங்கே ஒருத்தன் போகிறான். யாராவது இங்கே வந்துட போகிறானுங்க. என்னடா எல்லாரும் ஒரே மாதிரி பூட்டு போட்டுக்கிறீங்க? உட்கார். கருமம் பார்த்தீங்களா, எட்டி வச்சுட்டான். ஏன் இப்படி எட்டி வச்சான்? செக் பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சிட்டுனா பக்கெட் அங்கேருந்து கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, பிடிச்சிட்டேன். சூப்பரு. அப்போ இங்கேருந்து வரும்னு நினைக்கிறேன். நைஸு. கண்ணு மண்ணு தெரியலடா உங்களுக்கு, பைத்தியக்காரனுங்களா. இது வழியா இது வழியா இல்லை. ரெண்டு பேரும் நின்று இங்கே பேசினுக்கிறானுங்க, கிறுக்கனுங்க. எட்டிக்கிட்டி வச்சு போகிறீங்களாப்பா சாமிங்களா. ஓகே, இங்கே ஒரு கிளாஸ் இது கிளாஸ் டம்ளர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டம்ளரில் எகிரி குதிக்கணும்னு நினைக்கிறேன். உள்றா டம்ளரில் ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸில் உழலை, செத்து போயிட்டேன். எத்தினாடா சாகிறது. ஓகே, இப்படி டேக்கினே போகிறதா? சூப்பர். உள்ளே போ. ப்ரோ, டம்ளரில் இருக்கிற சைஸ் தாங்கிறானா இவன்? பொடியன் போடு தக்காளி. அப்பா, ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டான் ப்ரோ. காத்தடிச்சு மேலே வந்து தொட்டியில் வந்துட்டேன். சூப்பர். இங்கிருந்து எங்கடா போனோம்? ஓ, சும்மா சும்மா எகிரி வச்சிடறான் ப்ரோ கீழே. சை கருமம், குதிக்காத பிரதர். எத்தனை எத்தனையோ அவன் முட்டிக்கிச்சு அப்படின்னா அடாச்ச, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போய்க்கணுமோ? இங்கே போ, ஷார்ட்கட்டில் போக முடியல.
6.5 hours later.
மற்ற மேலே குதிக்கணுமோ? அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறேன்.
ஓகே, ஏதாவது போகிறதுக்கு இருக்கா? ஆ இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம். ஏய் உள்ளே போடா பைத்தியம். இங்கே வேற இடிச்சிட்டானுங்க. அட இடிச்சுனேக்கிறானுங்க அப்துல் பாய்ஸ். இதை கவனிக்கல. ஓகே, அடுத்து இங்கே அங்கே அங்கேயா? ரைட்டு, தாண்டி விழுந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், தாண்டி விழுந்து விட்டேன் நண்பர்களே. காரணம் என்னடா பாயிண்ட்டு? செக் பாயிண்ட் பிடிக்கவில்லை. ஆமாம், பெருசாக ஆகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக ஆகக்கூடாது. ஓ கீழே விழாத இரு. சோபா மேலே லேண்ட் ஆகணுமா? ஆமான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓட்டை வேற ஓட்டை வச்சுட்டுக்கிறானுங்க, கம்மு போட்டு கரம் பிடிச்சவனுங்க. போமா போமா, இது மேலே இறங்கி போச்சு, காலி ஆகிவிட்டது ஃப்ரெண்ட்ஸ். சை பாருங்க ப்ரோ, ஸ்ட்ராவெல்லாம் வச்சுருக்கிறோம். மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா தப்பிச்சிட்டேன். ஓகே, உடையில. அங்கதான் இது லிஃப்ட் வழியாக போகணுமோ தெரியல, பார்ப்போம். என்னடா பொந்து? ஓ கண்ணாடியா? லிஃப்ட் இல்லை, இதுக்கு சும்மா கதவுன்னு நினைக்கிறேன். டோர் போல. ப்ரெஸ் பண்ண ஓப்பன் ஆகிடுமோ? கிஸ்க்கு நண்பர்களே ஓப்பன் ஆகலை. அப்படின்னா இதோ இங்கே ஒரு வெண்ட்டுக்கு இது. ஆனால் இது ஓகே, இந்த வெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எஸ்கேப் ஆகிறதுக்கான வழியே இதுதான். வெண்ட்டின் வழியாக வெடித்து செதற போகிறோமா? என்னடா இது? போயிடலாம் வாங்க.
ப்ரோ, இதில் வர மியூசிக்கு என்ன படம் அது? இந்த மியூசிக்கா கரெக்டாக அதே சேம் அந்த படத்தில் வர மாதிரி இருக்குது. சிவகார்த்திகேயன் ஒரு படம் இருக்கும்ல, இப்போ வேற மாதிரி வருது. காக்கி சட்டையா சேம் அதே மாதிரி இருக்குது. ஒரு மியூசிக் வரும், அதே மாதிரி இருக்கு. இங்கிருந்து இங்கே வந்து அங்கே வந்து இப்போ மேலே ஏறிக்கிறீங்களா? யார் டிஜே போடுறது? யாரு அந்த பொடினா? ஓ okay, check point check point பிடிச்சிட்டு அங்கே பிஸ்கோத்துக்கு இது. ஆனால் அது நம்மளுக்கு தேவையில்லை இப்போதைக்கு. இப்போதைக்கு நம்ம எங்கே போகணுன்னு தெரியல. எங்கடா போனோம்? கம்பி கிம்பி எங்கேயாவது போட்டு வச்சு போனாங்களே. பாருங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது மியூசிக். ஓகே, இங்கே இருக்குது கம்பி. இருக்கு. ஓகே, இங்கே போயிட்டு ஒருத்தங்கிறான். இங்கேருந்து எங்கடா போனோம்? இந்த பக்கம் ஏதாவது இருக்கா? அந்த சைடு தான் லைட்டு இருக்குது. அந்த சைடு எதுவுமே இல்லை. இந்த பக்கம் தான் நியான் லைட் இருக்குது. ஓகே, இப்படி போகணுமோ? ஓகே, போய் இது மேலே சோபா மேலே லேண்டிங் கியரை போட்டுற வேண்டியது தான் நினைக்கிறேன். இல்லையோ? இங்கே விழுந்துருச்செல்லாம் விழுந்துருச்செல்லாம். அடச்சே,
6.5 hours later.
அதெல்லாம் வேணாம், நேர் வழியிலே போகலாம் நண்பர்களே. கொஞ்சம் மெதுவாக போனாலும் நேரடியாகவே போயிடலாம் வாங்க. இங்கே ஒரு சும்மா லைட்டாக போச்சு. ஓகே, உண்டாயிடுச்சு. ஓடுறா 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 ஓடுறா. கமான், என்ன this time to try to போல. அவ்வளோ தூரம் போகாதுன்னு நினைக்கிறேன். வந்துச்சு கருமம். பரவாயில்ல, வந்துட்டான். வரமாட்டான் நினச்சேன், வந்துட்டானே. எங்கே போகிறது? எங்கடா போகிறது? இந்த இது டிஸ்கோ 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 பப்பா என்ன இலவு, இதை விட்டு வெளியே போகணும். அதோட இந்த மாதிரி கிறுக்குனுங்க நடக்குவானுங்க, உனக்கு காலில் மாட்டாமல் போகணும். எல்லாம் மருகே தான். சென்டரில் எங்கேயாவது கேப் விட்டு வருவானுங்க. ஆஹா, தொடர்ந்து நடக்கிறானுங்களே. ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். Okay, escape. அடங்க, ஊற்றிட்டா, ஊற்றி விட்டால் அதுவும் எழுந்துச்சு. இதில் இதுதான் பிரச்சனை. செக் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு அதை பார்க்குறேன். சரி, போயிட்டேன். எந்த சைடு போகிறது? இந்த பக்கமாக போய் போகிறேன் ப்ரோ. அவனுக்கு தான் அங்கே ரவுண்ட்ஸ் போட்டுக்கிறானுங்க. இல்லை ஏறி வரானுங்க. ஓ, உள்ளே தான் போகிறானுங்க. அப்போ இந்த சைடு போகிறது பெட்டரு. ஆனால் இங்கேயும் ஆபத்து இருக்குது. யாருன்னா சும்மா தட்டினாவே முடிஞ்சிச்சு. ஓகே, இங்கே சும்மா காலை தான் வச்சு ஆட்டுனுக்குறானுங்க, ஒருத்தன் இல்லாத. ஓ ஓ ஓ ஓ ஓ, தட்டிடாதீங்க. என்னம்மா பண்ணுற? ஓகே, இங்கே ஒரு தடி ஆடுனுக்குறான். தடி மாட்டு பாய். எஸ்கேப் ஆயிடு. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே தான் வந்தானா? ஓ ஓ ஓ, வெயிட் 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 வெயிட். இந்த உருட்டு உருட்டு பாய் போட்டோம். இப்போ போடா, போ தம்பி போ தம்பி போ தம்பி. வரான் வரான். அம்மா தப்பிச்சேன், நானும் மாட்டிப்பேன். பைத்தியக்காரனுங்க. வரான். அக்கா அதிகமாக குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறான் மட்டை.
Hang on, wait. Let me try another language.
We're in the queue for the toilet, mate. Sod off.
அட பொறுக்கி, என்ன ப்ரோ கிளாஸ்
Chug, chug, Yeah!
தலைவா குடிச்சிட்டான். வயிற்றுல இருக்கிறாங்களா? ஐயோ, இவன் போதையில் இருக்கிறான் ப்ரோ. பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறேன். விக்கல் போட்டுனுக்குறான்.
Run.
Many months later.
Chug, chug, chug.
மூணாவது தடவையா? Right.
I'm not feeling great. What's the matter, Greg? Can't handle your drink?
இங்கே ஒரு சந்து எங்கேயாவது விட்டு வச்சிருந்தாங்கன்னா சிம்பிளாக வந்துடுவேன்.
Toilets. Need to find toilets.
குறுந்தாடி குண்டு பாய். Okay, escape.
Where are the toilets?
Easy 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 brother. காலெல்லாம் எட்டி வதைக்கிறான் பைத்தியக்காரன்.
Where are the toilets?
வரத்துக்குள்ளே போயிடணும். ஏய், அங்கே என்னடா பண்ணுற பைத்தியம்?
Sorry. Where are the toilets?
இந்த மாதிரி இந்த குண்டு நான் குடிச்சிருந்தா கூட கரெக்டாக இருந்துக்கும். அதை விட்டு பாருங்க, தொப்பி போட்டு எவனோ ஒரு பிச்சைக்காரன் மாதிரி.
Where are the toilets?
நான் காமிக்கிறேன் வாடா போ, ஏன் கத்துறேன்? அக்கா இன்னும் அதே ஸ்டெப்பு தான் போட்டுக்கிறாங்க. இந்த சொட்டையும் அதே தான் ஆட்டம் ஆடுது எல்லாரும். ஆஹா, உள்ள சந்தில் போய் மாட்டிக்கணும். ஏய்,
Sorry.
சாரியெல்லாம் அப்புறம் கேட்போம், ஃபஸ்ட்டு போ. டாய்லெட்டுக்கு தானே போகணும், நான் போய் தொலை பிச்சைக்கார பையா.
Where are the toilets?
நான் அனுப்புகிறேன் போடா. நீ
Toilets need to find toilets.
நடக்கிறதுக்கே சாவறான் அவன். நடந்து போடா டே, கரும்பு பிடிச்சவனே.
Where are the toilets? Toilets need to find toilets. Toilets need to find toilets.
டாய்லெட்டுக்கு வந்துட்டேன்.
Gonna feel this.
வாந்தி எடுத்துறேன், நான் உள்ளே போயிடுறேன் அப்படியே. ஆபா டி, தப்பித்து விட்டேன் நண்பர்களே. மூணாவது முறையா வெற்றி வெற்றி வெற்றி. அங்கே தண்ணி இருக்காதோ? ஓ, செக் பாயிண்டா? என்ன இடம் இது? தண்ணியா இது? கருமம் சேக்கடை. நான் சாக்கடையில் வந்துட்டேன். சாக்கடையிலையும் இதுக்கு என்ன ஆட்டம் பார்த்தீங்களா? சாலா. இதுக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். அந்த பெரிய பொந்து டாப்புன்னு போகணும்னு நினைச்சாவே ஐயோ, என்னடா மியூசிக்கு? அட, come on come on come on come on. ஏய், இடிச்சுக்காத போ. எல்லாத்தாலையும் இடிச்சா. ஏய், அண்ணாடா காடா பொருள் வர மாதிரி பண்ணி வச்சுக்கிறீங்க பைத்தியக்காரன். வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஜில் ஃப்ரெண்ட்ஸ், கடல் கொண்டனும் அன்பா வந்துட்டேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒட்ட போலையே போதுண்டா நீ இது காமிச்சது. இவன் பாருங்க விடாம சிக்னல் கொடுத்துனுக்குறான். டயர்ட் ஆயிட்டான். என்ன ரெஸ்ட் எடுத்துக்கோ தம்பி. ஏய் வணக்கம் தலைவா. தலைவா நீயா? நான் தான். அதான் வெற்றி வெற்றி வெற்றி. இரு, இன்னும் 2 பேர் தானே மெதுவாக வந்துடுறானுங்க. அதான் ஒருத்தன் வந்துட்டான்ல, என்ன பண்றான்? ஓ, இன்னும் ஹைட்டை தூக்குறானா? ஓ, சிக்னல் இன்னும் ஹைட்டா கொடுக்குறது ப்ரோ. அடா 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 அடா, அருமை அருமை, மிக அருமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 2 பேரை காப்பாற்றி ஒன்று சேர்த்துட்டேன். இப்போ இன்னும் இங்கே 2 பேர் இருக்கிறானுங்க. இவங்களை எடுத்துன்னு வந்து இங்கே ஆற்று பகுதியில் சேர்த்ததுக்குள்ளே முடிஞ்சிடும் கட்டம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய் பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை கொடுத்துருங்க. ஓகே, டாடா.